இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம்.
உள்ள இருந்து ஏதோ கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அது மட்டும் தான் கேக்குது. ஒரு விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் டெல்லியில் அந்த செங்கோட்டை பகுதியை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்தில் மிகுந்த ஒரு நெரிசல் மிகுந்த பகுதியாக இருக்கும். ஏனெனில் அந்த பகுதி மார்க்கெட் பகுதியாகும். எலக்ட்ரானிக் உள்ளிட்ட பல்வேறு மின் பொருட்கள் வாங்க மென்பொருட்கள் மற்றும் மின்சாதன பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அந்த ஒரு மார்க்கெட் என்பது அந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் டெல்லி செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கார் திடீரென ஒரு வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த மிகுந்த சத்தத்துடன் அந்த கார் வெடித்திருப்பதாகவும் இதனை அடுத்து அதில் ஏற்பட்ட தீயானது அருகில் இருக்கக்கூடிய இரண்டு வாகனங்களில் பற்றி எரிந்த எரிந்ததன் காரணமாக அப்பகுதி வந்து மிகப்பெரும் பரபரப்பாகவும் பதட்டமாகவும் காணப்படு காணப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் இது ஏதேனும் குண்டு வெடிப்பு சம்பவமா என்ற ஒரு கோணமும் இதில் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏனெனில் இந்த இது திடீரென ஒரு கார் பார்க்கிங்கில் இருந்த கார் வந்து வெடித்திருக்கும் சம்பவம் என்பதால் இது ஒரு மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனை அடுத்து அந்த பகுதி முழுவதும் போலீசார் தடுப்பு வேலி அமைத்து பாதுகாப்பு பாதுகாப்பாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அந்த பகுதியில் அந்த செல்ல செல்வதற்கான தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த வெடி விபத்து நடந்த இடம் என்பது ரெட் ஃபோர்ட், அதாவது செங்கோட்டையினுடைய மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு செல்லக்கூடிய கேட் எண் ஒன்றாம் நம்பருக்கு பகுதியில் தான் இந்த வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அங்கே தடயவியல் நிபுணர்கள் மற்றும் இந்த பாம் ஸ்குவாட் உள்ளிட்டவை எல்லாம் அங்கு வந்து அந்த சோதனைகள் என்பதில் ஈடுபட தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே டெல்லியில் இருக்க அருகில் இருக்கக்கூடிய பரிதாபாத் என்ற பகுதியில் முன்னூற்றி அறுபது கிலோ ஆன கிலோவுக்கான வெடிபொருட்கள் என்பது கைப்பற்றப்பட்டு அதற்கு அதன் அதன் மீதான ஒரு தீவிரவாத விசாரணை என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த கார் வெடிப்பு சம்பவம் என்பது தற்போது டெல்லியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இது கார் தானாக வெடித்து சிதறியதா அல்லது ஏதேனும் வெடிபொருட்கள் மூலமாக வெடிக்க வைக்கப்பட்டதா உள்ளிட்ட கோணங்கள் எல்லாம் விசாரணை என்பது தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலாக அந்த கார் வெடித்து சிதறியதில் தற்போது வரை எந்த ஒரு கேஷுவாலிட்டியும் இல்லை என்றும் சிலருக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான தகவல் என்பது இதுவரைக்கும் வெளிவரவில்லை. அதே வேளையில் தற்போது இந்த பகுதி முழுவதுமாக பாதுகாப்பு பணி போலீசார் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அங்கே அந்த தீயை அணைக்கும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் அந்த பகுதி என்பது முழுவதும் ஆய்வுக்குள் ஆய்வுபடுத்த ஆய்வுக்கு உள்ளாக்க மற்றும் தீவிர விசாரணை விசாரணைக்கு உள்ளாக்கக்கூடிய அந்த பகுதியாக தற்போது போலீசார் கட்டுப்பாட்டில் கொண்டு வைத்திருக்கிறார் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வெடிவிபத்து சம்பவம் காரணமாக அந்த ரெட்ஃபோர்ட் மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய ஒன்றாம் நம்பர் கதவு என்பது தற்போது அடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த அந்த வழியாக பயணிகள் செல்வதற்கும் அனுமதிக்கப்படவில்லை. இந்த சம்பவம் என்பது பிரதான சாலை அருகே நடந்திருப்பதால் மிகுந்த ஒரு பதற்றத்துடன் அந்த பகுதி காணப்படுவது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுகிறது.
டார்வின், இது தொடர்பாக காவல்துறையினர் அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் முதற்கட்டமா ஏதாவது தகவல்களை பதிவு செஞ்சிருக்காங்களா இதுவரைக்கும்?
தற்போதைய நிலையில் முதல் முதலாக தீயணைப்பு துறைக்கு தான் இந்த தகவல் என்பது முதலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு திடீரென ஒரு சத்தத்துடன் வெறு கார் வெடித்து சிதறியதாகவும் இதனால் அந்த கார் பகுதியில் அந்த பகுதி வந்து முழுவதுமாக தீப்பிழம்பாக காட்சியளிக்கும் காரணத்தினால் உடனடியாக தீயணைப்பு படைக்கு அங்கு போலீஸ் அங்கிருந்தவர்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இதனையடுத்து ஏழு தீயணைப்பு வண்டி வண்டியில் வந்த வீரர்கள் அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியின்படி பார்த்தோம் என்றால் முதலில் வெடித்து சிதறிய அந்த காருக்கு அருகில் இருக்கக்கூடிய கார்கள் அனைத்தும் தீக்கு இரையாகி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. இதனால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக தற்போது பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து அடுத்த கட்ட விசாரணை என்பது அவர்கள் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் இருந்த ரிக்ஷா, அதே போன்று இ ரிக்ஷா மற்றும் ஆட்டோ ரிக்ஷா உள்ளிட்டவை எல்லாம் எரிந்து சாம்பலாகி சாம்பலாகி இருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. முதற்கட்டமாக ஏழு தீயணைப்பு படை வண்டியில் வந்த வீரர்கள் அந்த பகுதியில் வந்து முதலில் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். முழுவதுமாக அந்த தீ என்பது அணைக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து தற்போது டெல்லி போலீசாருடைய சிறப்பு பிரிவானது அந்த பகுதிக்கு சென்று அங்கு எந்த மாதிரியான இது எந்த மாதிரியான விஷயமாக இருக்கும், ஒருவேளை இந்த பாம் ஏதாவது வெடித்திருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் அவர்கள் ஆய்வு செய்து இருக்கிறார்கள். தற்போதுதான் அந்த சிறப்பு படை என்பது அந்த பகுதிக்கு வந்திருப்பதாக தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
டார்வின் டார்வின் இது சார்ந்த மேலும் தகவல்களுக்கு அடுத்தடுத்த செய்தி தொகுப்புகளில் உங்களோடு இணைகிறேன். நன்றி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.
யாரு ராஜா? சரியான முடிவெடுக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் ராஜா தான். ராஜாவோட அரண்மனையை தேடி முதன் முறையா ஆன்லைன்ல கேஏஜி டைல்ஸ்.
ஒவ்வொரு குட்டி பிரேக்லயும் இத பண்ணலாம். எந்த நேரமா இருந்தாலும் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம சந்தோஷத்தை செலிப்ரேஷன்ஸா மாத்துறதுக்கு Anil noodles, tasty noodles for the happiest moment.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. பார்க்கும் பொருட்களுக்கெல்லாம் பல மடங்கு விலை குறைப்பு. தருவதற்கு நாங்கள் தயார், வருவதற்கு நீங்கள் தயாராகுங்கள். வாங்கிச் செல்ல வாய்ப்பில்லை மக்களே, அள்ளிச் செல்லுங்கள். <laughs> Super Saravana stores, Chennai, Madurai, Kovai.
மக்கள் சேவை செய்ய சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் மற்றும் இணை அமைப்பாளர்கள் நியமனம் செய்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களுக்கும் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களுக்கும் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் doctor E C R P Saravanan அவர்களுக்கும் நன்றி நன்றி. இணை அமைப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்றும் உங்களுடன் களத்தில் ஆலந்தூர் ஆர் எம் ஹரீஷ் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்.
அன்றும் இன்றும் என்றும் தரமே நிஜாம் பாக்கு.
விருந்தின் நிறைவு வெற்றிலை பாக்கு, விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு.
இந்த வீடு எவ்வளவு அழகா இருக்கு. நான் இந்த வீட்டுல பிறந்திருந்தா.
வீட்டை இல்ல, வீட்டோட பெயிண்ட மாத்து. எஸ்டி ஷீன் மேக்ஸ் இதோட ஆன்டி ஏஜிங் டெக்னாலஜி சுவர்களின் ஷைனை குறையவே விடாது மற்றும் உங்களுக்கு கிடைக்கும் அழகான சுவர்கள் உள்ளேயும் வெளியேயும். Sheen Max Emulsion by S D Paints.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. பார்க்கும் பொருட்களுக்கெல்லாம் பல மடங்கு விலை குறைப்பு. தருவதற்கு நாங்கள் தயார், வருவதற்கு நீங்கள் தயாராகுங்கள். வாங்கிச் செல்ல வாய்ப்பில்லை மக்களே, அள்ளிச் செல்லுங்கள். <laughs> Super Saravana stores, Chennai, Madurai, Kovai.
இறைவனுக்கு இணையானவர்கள் மருத்துவர்கள். தன்னலம் பாராமல் மக்கள் சேவையாற்றும் மருத்துவர்களுக்கு மகுடம் சூட்டும் விழா. நியூஸ் செவன் தமிழின் நலம் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விரைவில்.
Title sponsor G Square. Associate sponsor Coimbatore's only I T park developer Building Dreams Powering Growth. Aachi Masala ஆச்சியின் புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூள். மேடிக் இது ஒரு இடியாப்ப மிஷின் கம்பெனி. நீங்களும் சுயதொழில் தொடங்கலாம். D N C Chits coloured horizontal. Knowledge partner E S O India.
கேள்வி நேரம் தொடர்கிறது. திமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு எப்படி உள்ளது அப்படிங்கிற விவாதத்தை நம்ம தொடர்ந்து நகர்த்துறோம். சுந்தரவல்லி,
இதுல ரொம்ப கிளியரா சொல்றதா இருந்தா பெண்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இந்தியாவே மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினாலுல இருந்து இந்தியாவே அந்த சூழல்ல தான் இருக்கு.
ம்
அதுல நம்ம எப்படி நம்மளை தகவமைச்சுக்கிறது?
ம்
முதல் ஏழு மாநிலங்கள் குழந்தைகள் அபியூஸ் பண்றது, பெண்கள் இல்ல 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 கம்பேரிட்டிவ் நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல, தமிழ்நாடு எப்படி தகவமைத்து இருக்கிறது? நான் கம்பேரிட்டிவ் வேண்டாம் மேடம், தமிழ்நாடு எப்படி தகவமைத்துக்கிறது?
இல்ல வர்றேன் வர்றேன் அதுக்கும் வருவேன் அதுக்கும் வருவேன் அதுக்கும் வருவேன்.
நேரம் குறைவு.
இல்ல இல்ல நான் டக்குன்னு முடிச்சிருவேன். நான் ஒன்றும் வளவலன்னு பேசுற ஆள் கிடையாது, டக்குன்னு முடிச்சிருவேன்.
ம்
ஏழு மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழும் பாஜக ஆள்றது, அங்க பேச ஆள் கிடையாது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாற்றத்திற்கு முயற்சி நடக்குது.
என்ன முயற்சி?
ஒண்ணு, இப்போ வந்து நீங்க சாதியானவ படுகொலைகள், அதுல பெண்கள் அதிகமா எண்பது சதவீதம் பெண்கள் தான் படுகொலை செய்யப்படுறாங்க.
அதுக்கு எதிராக என்ன பண்ணியிருக்காங்க? ஆணவ படு
அதுக்கான சிறப்பு சட்டம், ஆணவ படுகொலைக்கான சிறப்பு சட்டத்திற்கான ஒரு கமிஷன் அமைச்சிருக்காங்க. அதை எல்லா தலைவர்களும் கமிஷன் அமைச்சிருக்காங்கங்க.
சட்டம் கொண்டு வந்துட்டாங்களா?
அவங்க அதை விவரி போன மாசம் அமைச்சாங்கல்ல.
எப்போ?
என்னங்க நீங்க, நான் என்ன கேக்குறேன்னா இருபது ஆண்டு கால கேள்வி அது.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபது இல்ல இல்ல
இருபது ஆண்டு காலமாக களத்துல நின்று கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகளும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு இப்போ ஒரு விடிவு வந்திருக்கு. இப்போ அதை வச்சு அதை அதன் மீது ஒரு விவாதத்தை நடத்தி எல்லாருக்கிட்டையும் வந்து அது சம்மந்தமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்டிவிஸ்டுங்க எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் அதை வரவேற்று எழுதியிருக்கிறாரு. அது சம்பந்தமா கொடுப்பேன், ஆவணங்கள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது அந்த அரசினுடைய கடைசி
இல்ல அது முயற்சியை பாராட்டணும். நீங்க எல்லாத்தையுமே வேண்டானதுங்க.
முயற்சி.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இல்ல இல்ல இருங்க, ரெண்டாயிரத்தி பதினா
சரி, அடுத்தது அடுத்து அடுத்து வந்துருவோம் அடுத்து வந்துருவோம். ம் இல்ல, நான் சட்டம் வரல, கமிஷன் அமைச்சிருக்காங்க, அதோட நிக்குது.
ஆமா, அது அடுத்த சட்டம் தானே, அது ஒரு முன்னெடு தானே.
அடுத்தது ம் ம்
நம்ம அப்படித்தானே ஒவ்வொன்றையும் நகர்த்துறோம். அதை எப்படி நான் ஆய்வு பண்ணி தானே ஒரு சட்டத்தை உருவாக்க முடியும்.
ம் ம் ம்
அதுக்கான முன்னெடுத்த முன்னெடுப்பு இப்ப எடுத்திருக்காங்க. உண்மையிலே அதை பாராட்டணும். பள்ளிக்கூடங்கள்ல சாதி பிரச்சனைகள் வருகிற போது நம்ம தோழர் சந்துரு அவர்களுடைய தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சு ஒரு அறிக்கை கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த அறிக்கையை இங்க இருக்கிற நம்ம ஐயா எடப்பாடி தொடங்கி அத்தனை பேரும் என்ன இப்படி நீங்க இந்த அறிக்கை மூலமா என்ன சொல்ல வர்றீங்க?